VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிரிந்து நிற்கிறது. தந்தை மகனுக்கான கட்சியாக இரண்டாக பிரிந்து நிற்கிறது. அதுல அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து அதிமுகவுடன் கூட்டணிக்கு போறேன்னு அவர் வெளிப்படையாக அறிவித்து விட்டார். இன்னும் சீட்டு எவ்வளவுன்னு சொல்லிட்டு முடிவாகவில்லை. இந்த பக்கம் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருனாக்க, அன்புமணி அவர்கள் கூட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க கூடாது, இது மிகவும் தவறு அப்படின்னு சொல்லி கண்டித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருப்பாருனாக்க, ஸ்டாலின் ஆட்சி நல்லா தானே இருக்குது, அதுல என்ன குறையெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா கடந்த நான்கரை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக திமுகவினுடைய ஆட்சியை விமர்சித்துக் கொண்டு வந்த மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இப்ப திடீர்னு இந்த மாதிரி ஒரு எதிர்நிலையான ஒரு நிலைப்பாடை எடுக்கும் பொழுது அரசியல்ல எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். ஆனா நமக்கெல்லாம் அதிர்ச்சி கிடையாது. ஏனென்றால் மகன் அதிமுக பக்கம் நிற்கும் பொழுது நமக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் ஆஹ் ராமதாஸ் அவர்களும் யோசிப்பார். அந்த வகையில திமுகவுடன் போகலாமா என்ற யோசனையில, ஆழ்ந்த யோசனையில மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். திமுகவுக்கும் இது வசதியா போச்சு. ஓகே, வன்னியர்களுடைய வாக்குகள் முழுமையாக அதிமுக கிட்ட போயிடக்கூடாது, அதை இரண்டாக நம்ம உடைச்சா நல்லது தானே. அப்ப மருத்துவரை நம்ம பக்கம் சேர்த்துக்கிட்டாக்க அந்த வாக்குகள் அந்த பக்கம் போகாம நம்ம தடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த அதிமுகவுல இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்கள் தலைமையிலான இருக்கக்கூடிய பாமகவுக்கு இவர் மூலமாக நாம செக் வைக்கலாம், இவர் மூலமாக குடைச்சல் கொடுக்கலாம், அந்த வாக்குகளை இரண்டாக பிரிக்கலாம். இந்த வாக்குகள் இரண்டாக பிரித்தால் அதிமுக தோற்றுரும் இல்லையா? அதனால திமுகவும் என்ன பண்ணுதுனாக்க, எப்படியாவது மருத்துவர் இந்த பக்கம் கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு ஏவா வேலுவின் மூலமாகவும், அப்புறம் துரைமுருகன் இருக்கிறார் இல்லைங்களா, அமைச்சர் துரைமுருகன், அவர் மூலமாகவும் காய் நகர்த்தல்களை நகர்த்திட்டு வராங்க. தொடர்ச்சியாக அவருடன் பேசிக் கொண்டும் இருக்கிறார்கள். அதே சமயத்துல திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே இருக்குது. இந்த விடுதலை சிறுத்தைகள் இதற்கு முன்னாடியே தெளிவான தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிச்சுட்டாங்க. சாதிய மதவாத கட்சி கூட நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. அதாவது பாஜக பாமக இருக்கக்கூடிய அணியில நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டாங்க. அப்ப திமுக இப்ப என்ன செய்ய போகுது? மருத்துவரை ஒருவேளை உள்ள கொண்டு வந்தா ஏற்கனவே இருக்கிற விசிகா வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை நாம எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு தான் இப்ப தொடர்ச்சியாக தோழர் திருமா அவர்களிடம் சமாதானம் பேசக்கூடிய முயற்சியில இறங்கி இருக்கிறது. நம்ம சேனல்ல தொடர்ச்சியா நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும், ஆஹ் அண்ணன் அன்புமணிக்கும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு இடையேயான பிரச்சனை வருவதற்கு முன்பே நான் இருந்து ஒரு காணொலி போட்டிருப்பேன். ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒரு காணொலி போட்டிருப்பேன். அதுல பாமகவை எப்படியாவது திமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும், அப்படி கொண்டு வரும்போது விசிகாவும் வெளியேறிட விடக்கூடாது, அவங்க அதை சமாதானப்படுத்தக்கூடிய வேலையை அப்பவே தொடங்கிட்டாங்க நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே. அப்பப்ப சின்ன சின்னதா போட்டு வைக்கிறது. ஏன்னா திடீர்னு போய் ஒண்ணு சேருங்க, ஒரே கூட்டணிக்கு வாங்க அப்படின்னாக்க ஷாக் ஆவாங்க இல்லைங்களா? அதனால நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தொடங்கிட்டாங்க. அப்பப்ப அப்படி சூசகமாக திருமாவளவன் போட்டு போட்டு வச்சிருந்தாங்க இந்த நியூஸை. இந்த மாதிரி நம்ம பக்கம் வர வாய்ப்பு இருக்கு, சேர்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல இருந்தே அவர்கள் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு தான் இந்த பிளவு ஏற்பட்டது. திமுகவுடன் போலாம் அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் தொடர்ச்சியாக இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருந்தது தெரிஞ்சதால் தான் அண்ணன் அன்புமணி மூலமாக பாஜக என்ன பண்ணதுனாக்க தனியாக இவர்களை நிறுத்தியது. அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு வந்து அதிமுக பக்கம் போகணும் அப்படின்னு அவருக்கு ஆசை, ஜனநாயக என்டிஏ கூட்டணி தான் இருக்கணும்னு அவருக்கு ஆசை. அதனாலதான் இந்த அப்பா மகன் இரண்டு பிரச்சனைகள் வந்து கட்சி இரண்டாக பிரிந்ததற்கு காரணமே. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே திமுக கூட்டணிக்கு எப்படியாவது போகலாம், அங்க அங்க நின்று நம்ம தேர்தலை சந்திக்கலாம், நமக்கு நிறைய இடங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஆரம்பத்துல இருந்தே அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தார்.
சரி, இப்போ திமுக என்ன பண்ணுதுனாக்க, மருத்துவர் ராமதாஸை உள்ள கொண்டு வந்தா நாம வெற்றி பெற்று விடலாம், அதிமுகவுடைய வாக்கை நாம உடைச்சிடலாம், இந்த பக்கம் திருமாவையும் நாம சமாதானம் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, பாமக ரெண்டா பொளந்துட்டு கிடக்கு, வயசாயிடுச்சுங்க இவருக்கு, இவர் என்னங்க பண்ண போறாரு? கடந்த காலங்களில் நீங்க ஒன்னா கூட்டணியில இல்லையா, ஒன்னா இணைந்து தமிழ் தேசியத்துக்காக போராடலையா, இப்ப கூட்டணி அமைப்புல என்ன தவறு? வயசாயிடுச்சு, தனியா வேற வந்துட்டாரு, மகனால் துரோகம் செய்யப்பட்டு தனியா வந்துட்டாரு அப்படின்லாம் சொல்லி விசிகாவினரை திருமாவளவன் அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில இன்றைக்கு திமுக ஈடுபட்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு வன்னியரசு அவர்களிடம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கும்போது, பாமக உங்க கூட்டணிக்குள் வந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாருனாக்கா, சிம்பிளா எதா இருந்தாலும் எங்கள் அண்ணன் தான் முடிவெடுப்பாரு, எங்க தலைவர் தான் முடிவெடுப்பாரு, எங்க கையில இல்ல, நாங்கள் ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்துட்டோம், மதவாத சாதியவாத சக்திகள் இருக்கக்கூடிய கூட்டணியில நாங்கள் அங்க மகிக்க மாட்டோம்னு ஏற்கனவே நாங்க வந்து அறிவிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு கடந்து போயிருப்பாரு. சரி, ஒருவேளை இந்த திமுக கூட்டணிக்குள்ள மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உள்ளே நுழைந்தால், ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் சரி பரவாயில்லைங்க, இதெல்லாம் ஒரிஜினல் பாமகவா, ரெண்டு பேரும் உடஞ்சிக்கிட்டு இருக்கிற பாமக தானே, முழுமையான பாமக இல்லையே, அவருக்கும் வயசாகி போச்சு, என்னதான் இருந்தாலும் அவர் பெரியவர், தமிழ் தேசிய காலத்துல நமக்கு போராடினவர், சமூக நீதிக்காக போராடினவர் அப்படின்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் ஒத்துக்கொண்டு ஒருவேளை அந்த கூட்டணிக்குள்ள வந்தாலும் அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுமா, வெற்றி வாய்ப்புகளை தமிழக அரசியல் காலத்துல ஏற்படுத்துமானாக்க அது மிகப்பெரிய சந்தேகம். நான் டெஃபினட்டா அடிச்சு சொல்லுவேன், ஒருவேளை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிகளை போய் அந்த கூட்டணியில விசிகாவும் இருந்தால் மிகப்பெரிய தோல்விகளை சந்திக்கும். ஏன் சொல்றேனாக்க, இதற்கு முன்னாடி கடந்த கால வரலாறு இருக்குது. அந்த கடந்த கால வரலாறு என்னன்னாக்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன நடந்ததுனாக்க, அப்போ வந்து திமுக கூட்டணி இந்த பக்கம் இருந்துச்சு. திமுக கூட்டணியில ஆஹ் பாமக இருந்துச்சு, காங்கிரஸ் இருந்துச்சு, அவங்க கூட விசிகாவும் இருந்தாங்க. இந்த பக்கம் அதிமுக கூட்டணியில பாத்தீங்கன்னாக்க இப்போதைய தேமுதிக அப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் இருந்தது. அவங்க அந்த பக்கம் எதிர்நிலை கூட்டணியில இருந்தாங்க. ஈழப்போர்லாம் நடந்து முடிந்த காலகட்டம், நடந்து முடிந்து ஒரு ரெண்டு மூன்று வருடம் தான் ஆனது. அப்போ இப்ப இந்த காலகட்டத்துல என்ன ஆகுதுன்னாக்க, இந்த பக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கேப்டன் விஜயகாந்துடன் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைச்சிட்டாங்க. அப்ப இந்த பக்கம் திமுகவுக்கு இப்ப இருக்கிற நெருக்கடி மாதிரியே வச்சுங்களேன், இப்ப இருக்கிற நெருக்கடி மாதிரியே அப்பயும் திமுக இருந்துச்சு. அப்ப திமுக என்ன பண்ணுதுனாக்க, மருத்துவர் ராமதாஸ் அப்புறம் விசிகா இவங்க ரெண்டு பேரையும் ஒரே இதுல வச்சுட்டாக்க நாம வட தமிழகத்துல வன்னியர் வாக்குகளையும் தலித்துகள் வாக்குகளையும் ஒன்றா நாம வாங்கிடலாம், பட்டியலின சமூக வாக்குகளையும் ஒன்றா நாம வாங்கிடலாம். அப்போ இந்த இரண்டு சமூகம் தான் வட தமிழகத்துல மிக பெரும்பான்மையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல பெரும்பான்மையாக இந்த ரெண்டு சமூகம் தான் இருக்கு. அப்போ ரெண்டு சமூகத்தை சார்ந்த பிரதிநிதித்துவம் கொண்ட ரெண்டு கட்சிகள் நாம சேர்த்துக்கிட்டாக்க எண்பது சீட்டு நாம ஜெயிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு நப்பாசையில என்ன பண்ணிட்டாங்கனாக்க, அப்போ வந்து மருத்துவர் ராமதாஸையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக கூட்டணியில சேர்த்துக்கிச்சு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தன்னுடைய கூட்டணியில சேர்த்துக்கிச்சு. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாமக போட்டியிட்ட மொத்த இடங்கள் எவ்வளவு தெரியுமா? திமுக கூட்டணியில முப்பது இடங்கள், விசிகாவுக்கு பத்து இடங்கள். ஆனால் வெற்றி பெற்றது எத்தனை இடங்கள் தெரியுமா? பாமக வெறும் மூன்று இடங்களை தான் வெற்றி பெற்றது, விசிகா ஜீரோ.
இதுல இந்த திமுகவுடைய கூட்டணி கணக்கு எப்படி பனாலாச்சு? இப்போ பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகள் பெரும்பாலும் திருமாவளவன் அவர்கள்கிட்ட இருக்கு. வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகள் சாலிடா எப்படி பார்த்தாலும் அஞ்சு பர்சன்ட் யாருக்கிட்ட இருக்கு? அண்ணன் அன்புமணி, பாமக இவங்க கிட்ட இருக்கு. அப்ப இந்த இரண்டு வாக்குகளும் ஒரே கூட்டணியில இருக்கும்போது சேர்ந்தாக்க மிகப்பெரிய வலிமை வந்திருக்கணும்ல. இதுல திமுக என்ற கட்சியினுடைய ஓட்டும் இருக்குல்ல, அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வெற்றி பெற்றிருக்கணும்ல. ஏன் வெற்றி பெறல? ஏனென்றால் அப்பொழுதும் அதற்கு முன்னாடியும் தமிழ்நாடு அரசியல் களத்துல பாமக விசிக எதிரெதிர் அரசியல் நிலைப்பாட்டுல இருந்தாங்க. இரண்டு பேரும் தலைவர்களுக்கிடையேயான மோதல்கள் மட்டுமல்லாமல் கீழே தொண்டர்கள் மத்தியிலேயும் மோதல் வந்தது. அப்ப இந்த இரண்டு பேரும் ஒன்றா இணையும் போது, யோ இவ்வளவு நாள் நீங்க அடிச்சிட்டு கிடந்தீங்க, உங்களை நம்பி நாங்க ஊர் ஃபுல்லா சண்டை வாங்கி வச்சிருக்கிறோம், ஊர் ஃபுல்லா கேஸ் வாங்கி வச்சிருக்கிறோம், எலியும் புனையுமா நீங்க இருந்தீங்க, உங்களால நாங்களும் இங்க அடிச்சுக்கிட்டோம், கிரவுண்ட் லெவல்ல அண்ணன் தம்பியா இருந்தாலும் நாங்களும் அடிச்சுக்கிட்டோம், இப்ப நீங்க திடீர்னு ஒன்னா கூட்டிடுவீங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்ற கோபம் அப்படியே திரும்பிடுச்சு. அப்படியே திரும்பி அந்த வாக்குகள் அத்தனையுமே கொத்து கொத்தா அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக விஜயகாந்த் அவர்களுக்கும் அப்படியே கொத்து கொத்தா விழுந்துருச்சு. அப்போ அரசியல்ல இரு துருவங்களாக இவர்கள் பிரிந்து நின்றார்களா அல்லது பிரித்து வைக்கப்பட்டார்களா என்றது அப்பாற்பட்ட விவாதம். ஆனால் இரண்டு பேரும் எதிரெதிர் அரசியல் செய்து கொண்டிருந்தவர்கள் திடீரென ஒன்னா சேரும்போது களத்துல இருக்கிற அந்த தொண்டர்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படும்ல, அந்த அதிருப்தி இப்பொழுதும் ஏற்படும். ஏனென்றால் அதுலயும் குறிப்பா யாருடைய ஓட் பேங்க் வந்து உடையும்னாக்க விசிகாவுடைய ஓட்டு வங்கி உடையும். விசிகாவை நம்பி ஓட்டு போடுறாங்களா அந்த ஓட்டு வங்கி உடையும். பாமக வந்து இதுக்கு முன்னாடி அண்ணன் அன்புமணியாக இருக்கட்டும் ராமதாஸாக இருக்கட்டும் ஒரு வருடத்துக்கு முன்பு விசிகா கூட கூட்டணி இருந்தாக்க நீங்க போவீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, அவங்க கூட்டணி இருக்கிறதால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கன்னு அவங்க ஓப்பனா முன்னாடி சொல்லிட்டாங்க. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை விசிகாவோட நிலைப்பாடு என்ன, மதவாத சாதிவாத கட்சி கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணியில விசிகா தொடர்ந்தால், ஒருவேளை திமுக கூட்டணியில மருத்துவர் ஐயாவுடைய அணி உள்ள வந்து அந்த கூட்டணியில விசிகா தொடர்ந்தால் விசிகாவுடைய ஓட் பேங்க் உடையும். அப்ப இவ்வளவு நாள் மதவாத சாதிவாத கட்சி கூட நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட்டணிக்கு போறீங்களே, இது நியாயமான்னு சொல்லிட்டு சொந்த கட்சிக்காரங்களே கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க, நடுநிலை வாக்காளர்களும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ மைனஸும் மைனஸும் மைனஸ் ஆன மாதிரி இவங்க இருவரும் இணைந்தால் அந்த கூட்டணி மிகப்பெரிய தோல்விக்கு வித்திடும். அப்போ கிரவுண்ட் லெவல்ல இருக்க தொண்டர்கள், யோ இவ்வளவு நாள் எதிர் எதிர் அரசியல் இருந்தீங்க, நீ அவனை விமர்சிச்சா அவன் ஒரு ஒன்ன விமர்சிச்சாங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விமர்சிச்சுட்டு இருந்தீங்க, இன்னைக்கு நீங்க ஒன்னா கூட்டிட்டா நாங்க உங்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறோமா அப்படின்ற மனநிலைக்கு தொண்டர்கள் கிரவுண்ட் லெவல்ல வந்துருவாங்க. அப்ப இது ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப ஒருவேளை ராமதாஸ் அவர்கள் இந்த திமுக கூட்டணியில் இணைந்தால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக எப்படி ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து எதிர்கட்சியாக கூட அமர வாய்ப்பு இல்லாமல் வெளியேறினதோ அப்படி ஒரு நிலைமை ஏற்படும்.
விசிகாவும் தோல்வியடையும், மருத்துவர் அன்புமணியினுடைய பாமகவும் தோல்வியடையும். அப்ப இந்த வாக்குகள் வந்து ஒன்றாக குவியாது, அந்த வாக்குகள் அப்படியே எதிர்நிலைப்பாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் போய் விழும். அதனால இந்த முயற்சியை திமுக எந்த நம்பிக்கையில முன்னெடுக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை காங்கிரஸ் திடீர்னு வெளியில போனா அந்த வாக்குகளை வந்து இவர்களை வச்சு சரி கட்டலாமான்னு யோசிக்குதா என்னன்னு தெரியல. அப்படியே இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இவர்களுக்கு இந்த ஐடியாவை கொடுத்தது யார் அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு திமுக கூட்டணியில ஒரு நம்பிக்கையான கட்சி எதுனாக்க, முழு நேர கொத்தடிமையாக அவர்களிடம் மாறிய கட்சி எதுனாக்க விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள். இதுல ஒரு கட்சியை கழட்டி விட்டாலும் ஒரு கட்சி வெளியேறினாலும் அடுத்தடுத்து கட்சிகளும் வெளியேறும். ஏன்னாக்க இந்த நான்கு கட்சிகளும் திமுகவை தவிர்த்து அதனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற நான்கு கட்சிகளுமே அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கமான இணைப்பு பிணைப்பு இருக்கிறது. ஒருவர் ஒருவர் தோழமை கட்சிகளாக தான் களத்திலும் செயல்பட்டு வராங்க. ஏறக்குறைய ஒரே சிந்தனை கொண்டவர்களாக, ஒரே கொள்கை கொண்டவர்களாக தான் செயல்பட்டு வராங்க. அப்போ திமுக கூட்டணியில இப்ப இருக்கிற கட்சிகள் ஏதேனும் ஒண்ணு வெளியேறினாக்க ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அடுத்தடுத்த கட்சிகளும் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிலைமை இதுதான், கள யதார்த்தமும் இதுதான். எனவே மருத்துவர் ஐயா அந்த தவறை செய்ய மாட்டார்னு நாங்க நம்புறோம். ஒருவேளை அவர் திமுக இருக்கக்கூடிய அந்த கூட்டணி இருக்கக்கூடிய விசிக இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு இவர் போனார் என்றால் அது இவருக்கே பேக் ஃபயர் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் விரைவில் பாஜக சரி செய்யும் நினைக்கிறேன். தந்தையும் மகனும் சமாதானமாவதுல எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் கட்சி அண்ணன் அன்புமணி கிட்ட தான் போக போகுது. என்னைக்கா இருந்தாலும் அண்ணன் அன்புமணி தான் அவருடைய வாரிசு, பிள்ளை எல்லாமே. என்னதான் இருந்தாலும் அப்பன் பிள்ளை உறவுலாம் மாறாது. அப்போ இவங்க இந்த மாதிரி வெளியில அடிச்சுக்கிட்டு இருக்கிறது யாருக்கு பாதிப்புனாக்க, அவர்களை நம்பி இருக்க கூட அந்த சமூக மக்களுக்கு பாதிப்பு, அந்த பாமக கட்சிக்கே பாதிப்பு. பிளந்து கிடந்தாக்க எங்க இருந்து சீட்டு வாங்குவாங்க? ஏற்கனவே போன தடவை எலெக்ஷன்லயே கிட்டத்தட்ட பதினஞ்சு தொகுதிக்கிட்டே என்னமோ போட்டிட்டு ஐந்து தொகுதிகள் தான் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த வாய்ப்பு இன்னும் குறைஞ்சு போனாக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியிலிருந்தே போயிடும், தேர்தல் ஆணையத்தால சின்னமும் கிடைக்காமல் போயிடும். அப்ப இப்பேற்பட்ட சூழல்களை எல்லாம் கருத்தில் கொண்டு தந்தையும் மகனும் இணைவதை தவிர வேறு வழி இல்லை. அதுதான் கட்சிக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் இதுதான் வழிவகுக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் மருத்துவர் ஐயா வந்து என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போறாருன்னு. மருத்துவர் ஐயா அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் களத்தை ஒரு மாற்றக்கூடிய நிகழ்வாக தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.